விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப்போகும் பகுதி பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம். முன்னுரை. திருத்துதர் பவுல் இத்திருமுகத்தை எழுதியுள்ளார். அவரது பெரிய மடல்களில் ஒன்றான இத்திருமுகம் இன்றைய சூழலுக்கு மிகவும் பொருத்தமுடைய அறிவுரைகளை வழங்குகிறது. அன்பு பற்றிய சிறந்த ஒரு கவிதை இம்மடலில் உள்ளது. பவுல் காலத்தில் கொரிந்து ஒரு பெரிய வணிக நகரமாக விளங்கியது. ரோமையரின் குடியேற்ற நகரமாகவும் திகழ்ந்தது. இங்கு பல தெய்வங்களுக்கான கோவில்கள் இருந்தன. வழிபாடு சார்ந்த வாணிகமும் தழைத்தோங்கியது. கொரிந்தியரை போல் இருத்தல் என்னும் கூற்று ஒழுக்கக்கேடாய் வாழ்தலை குறித்தது. பவுல் காலத்தில் இந்நகரில் ஏறக்குறைய 7 லட்சம் மக்கள் வாழ்ந்தனர். அவர்களில் 3இல் 2 பங்கினர் அடிமை மக்கள். பவுல் தம் இரண்டாம் பயணத்தின் போது இங்கு திருச்சபையை ஏற்படுத்தினார். அக்கிலா பிரிஸ்கில்லா தம்பதியருடன் நட்பு கொண்டார். யூதர்களுடன் தொழுகை கூடத்தில் விவாதித்தார். பின்னர் பவுல் எபிசு நகரத்தில் நற்செய்தி பணி ஆற்றிய போது குளோயி வீட்டினர் மூலம் கொரிந்து திருச்சபையில் இருந்த பிளவுகள் பற்றி கேள்விப்பட்டார். மற்றும் கொரிந்திய திருச்சபை பவுலுக்கு ஒரு கடிதம் எழுதி கொரிந்தில் காணப்பட்ட சில சிக்கல்களுக்கு விடை கேட்டு இருந்தது. இக்கடிதம் வழியாகவும் கடிதத்தை கொண்டு வந்த மூவர் வாய்மொழி வழியாகவும் அறிந்து கொண்ட சிக்கல்களுக்கு தீர்வு காணும் முறையில் பவுல் திருமுகத்தை வரைந்துள்ளார். இது கிபி 54, 55 ஆண்டுகளில் எழுதப்பட்டிருக்கலாம். 3 பகுதிகளாக இத்திருமுகத்தை பிரிக்கலாம். பவுல், அப்பல்லோ, பேதுரு ஆகியோர் மீதிருந்த மிகைப்படுத்தப்பட்ட பற்று கொரிந்தில் பிளவுகளுக்கும் தற்பெருமை பாராட்டுதலுக்கும் வழியமைத்தது. இத்தகைய பிளவுகள் கிறிஸ்துவையே பிளவுபட்டவராக காட்டுகின்றன என்கிறார் பவுல். கொரிந்தில் காணப்படும் பிளவுகள் அவர்களின் ஆன்மீக முதிர்ச்சியின்மையை காட்டுகின்றன என்று கூறும் அவர், கொரிந்திய கிறிஸ்தவர்கள் மனித தலைவர்களிடம் அல்ல, மாறாக கிறிஸ்துவிடம் கொள்ளும் உறவை பற்றியே பெருமை பாராட்ட வேண்டும் என்கிறார். ஒருவன் தன் தந்தையின் மனைவியையே வைத்துக் கொண்டிருக்கும் அளவுக்கு ஒழுக்கக்கேடு மலிந்திருந்த நிலையில் கிறிஸ்தவர்கள் அதை கண்டிக்கவில்லை. அத்தகைய செயலை செய்தவனை சபையிலிருந்து நீக்குமாறு கட்டளையிடுகிறார் பவுல். மேலும் கிறிஸ்தவர்கள் பொது நீதிமன்றங்களுக்கு செல்லாமல் தங்களுக்குள்ளே பிணக்குகளை தீர்த்து கொள்ள வேண்டும் என்கிறார். திருமணம், கன்னிமை, மணமுறிவு, மறுமணம் ஆகியவற்றை பற்றி தொடர்ந்து பேசுகிறார். சிலைகளுக்கு படைத்த உணவை உண்ணலாமா என்னும் கேள்விக்கு பதில் அளிக்கும் நேரத்தில் கிறிஸ்தவ உரிமையும் அன்பின் விதியும் முரண்பட்டு நிற்பதாக தோன்றும்போது மன வலிமையற்ற சகோதரரை முன்னிட்டு உரிமையை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்கிறார் பவுல்.
தொடர்ந்து ஆண்டவரின் திருவிருந்தில் முறையாக பங்கெடுத்தல், ஆவிக்குரிய கொடைகளை முறையாக பயன்படுத்தல் பற்றி பேசுகிறார். உயிர் பெற்றெழுதலை பற்றிய கொரிந்தியரின் தவறான கண்ணோட்டத்தை பவுல் களைய பார்க்கிறார். உயிர் பெற்றெழுந்த உடல் எவ்வாறு இருக்கும் என விளக்குகிறார். இறுதியாக எருசலேம் கிறிஸ்தவர்களுக்காக தாம் திரட்டப் போகும் நன்கொடை பற்றி கூறி பல்வேறு அறிவுரைகள் மற்றும் வாழ்த்துக்களுடன் முடிக்கிறார். 5ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில் ஏற்கனவே ஒரு மடல் எழுந்திருந்ததாக கூறப்படுகிறது. அது நமக்கு கிடைக்காத நிலையில் இம்மடலையே கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் என்கிறோம். அமைப்பு 8 பிரிவுகளை உள்ளடக்கியதாக உள்ளது. முதற் பிரிவு முன்னுரை, வாழ்த்தும் நன்றியும், அதிகாரம் 1 இறைவசனங்கள் 1 முதல் 9 வரை. இரண்டாவது பிரிவு திருச்சபையில் பிளவுகள், அதிகாரம் 1 இறைவசனம் 10 முதல் 4வது அதிகாரம் முடிய. மூன்றாவது பிரிவு கூடா ஒழுக்கமும் குடும்ப ஒழுக்கமும், அதிகாரம் 5 முதல் அதிகாரம் 7 வரை. நான்காவது பிரிவு சிலைகளுக்கு படைக்கப்பட்டவற்றை உண்ணுதல், அதிகாரம் 8 வசனம் 1 முதல் அதிகாரம் 11 இறைவசனம் 1 முதல். ஐந்தாவது பிரிவு வழிபாடு, அதிகாரம் 11 இறைவசனம் 2 முதல் 14வது அதிகாரம் முடிய. இந்த ஐந்தாவது பிரிவு வழிபாடு 3 பிரிவுகளை உள்ளடக்கியுள்ளது. பெண்கள் தலையை மூடிக்கொள்ளுதல், ஆண்டவரின் திருவிருந்து, தூய ஆவியார் அருளும் கொடைகள். ஆறாவது பிரிவு உயிர் பெற்றெழுதல், அதிகாரம் 15. ஏழாவது பிரிவு இறை மக்களுக்காக நன்கொடை திரட்டல், அதிகாரம் 16 இறைவசனங்கள் 1 முதல் 4 வரை. எட்டாவது பிரிவு முடிவுரை, அதிகாரம் 16 இறைவசனங்கள் 5 முதல் 24 வரை.